Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருக்கச்சூர் குழந்தைவேல் சுவாமிகள். திருக்கச்சூர் எங்க இருக்குன்னு பார்த்தோம். அங்க இருக்கிற ரெண்டு சிவாலயத்தினுடைய சிறப்பை பார்த்தோம். அதுல மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற கோவில் நம்ம பார்த்தோம். இந்த மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்துல தான் இந்த குழந்தைவேல் சுவாமிகளுடைய ஜீவ சமாதியானது காணப்படுகிறது. இந்த மருந்தீஸ்வரர் மலையை சுற்றி கிரிவலம் வருவது அத்துணை விசேஷமாக கருதப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய மூலிகைகள், இங்கே சூட்சுமமாக நடமாடக்கூடிய சித்தர்கள், அவர்களது அருளாசிகள் அந்த பௌர்ணமி கிரிவலத்தின் போது பலருக்கும் கிடைக்கிறது இல்லையா? அதெல்லாம் பார்த்தோம். அந்த திருத்தலத்துக்கு நீ போ அப்படின்னு காசியில இறைவன் உத்தரவு கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார். யாரே? குழந்தைவேல் சுவாமிகள். என்ன பண்றார்? சிதம்பரம் போறார், திருவண்ணாமலை போறார், படப்பைக்கு வரார், படப்பையிலிருந்து திருவண்ணாமலைக்கு போறார், திருவண்ணாமலையை பிடிச்சிட்டு திருக்கழுக்குன்றம் போறார். இவருடைய இலக்கு என்ன? திருக்கச்சூர் திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும் என இறைவன் உத்தரவு கொடுத்து விட்டார். அந்த திருக்கச்சூர் திருத்தலத்திற்கு செல்கிற போது செல்கிற வழியில பக்கத்தில் இருக்கிற பல ஆலயங்களை தரிசித்து கொண்டு செல்கிறார். படப்பை எதற்காக சென்றார்? அவர் பிறந்த ஊர் படப்பை. அந்த ஊருக்கு சென்று அங்கே தனது உறவினர்கள் அந்த நாளில் இருந்த பலரையும் பார்த்துவிட்டு தனது ஆன்மீக பயணத்தை மீண்டும் தொடர்கிறார். இந்த திருக்கழுக்குன்றத்துல ரெண்டு கோவில்கள் உண்டு. நம்ம திருக்கச்சூர் ரெண்டு கோவில் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு கோவில்கள். ஒன்று தாழக்கோவில் அப்படின்னு பேரு, இன்னொன்னு மலைக்கோவில்னு பேரு. தாழக்கோவில்ல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரன் பேரு பக்தவத்சலேஸ்வரன் பேரு தாழக்கோவில்ல. இங்க இருக்கிற அம்பாள் பேரு சொக்கநாயகின்னு பேரு. மலைக்கு மேல திருக்கழுக்குன்றத்துல மலைக்கு மேல சிவன் உண்டு, ரொம்ப விசேஷமான கோவில். அந்த ஈஸ்வரன் பேரு வேதகிரீஸ்வரன் பேரு, வேதகிரீஸ்வரர். அங்க இருக்கிற அம்பாள் பேரு திருபுர சுந்தரின்னு பேரு. ரெண்டு கோவில் இருக்கு. இவர் என்ன பண்றார்? திருக்கழுக்குன்றம் வந்த உடனே கீழே இருக்கிற கோவிலை தரிசனம் பண்றார், தாழ கோவிலை தரிசனம் பண்றார். ஸோ யாரு? குழந்தைவேல் சுவாமிகள். அதன் பிறகு மலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த வேதகிரீஸ்வரரை தரிசனம் பண்ண போறார். அந்த காலத்துல அந்த ஆலயம் அந்த அளவுக்கு பராமரிப்பு இல்லாமல் காணப்பட்டது.
மேலே போறார், கஷ்டப்பட்டு மலைக்கு மேலே ஏறி கோவிலுக்கு போறார். அந்த கோவிலை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு கீழே இறங்குறார். கீழே இறங்கின கொஞ்சம் கொஞ்சம் தொலைவு சில அடிகள் வந்த உடனே அவருக்கு பார்வை போடுறது பார்வை போடுறது. என்னடா அது, தனக்கு பார்வை போய்விட்டது அப்படின்னு தட்டு தடுமாறி மீண்டும் ஆலயத்திற்கே செல்கிறார். மீண்டும் திரும்பி கோவிலுக்கே போறார். கோவிலுக்கு போறார், பார்வை வந்தாச்சு, பார்வை வந்துடுத்து இவருக்கு. அப்ப என்ன நினைக்கிறார்? இந்த இறைவன் தனக்கான பொறுப்பாக எதையோ கொடுக்கிறார், அதை நாம் உணரத் தவறிவிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறார். யாரு? வேதகிரீஸ்வரர். மலைக்கு மேல இருக்கக்கூடிய இறைவன் பேரு வேதகிரீஸ்வரர். இவர் நமக்கு என்ன பொறுப்பு கொடுக்கிறார்னு யோசிச்சு பார்க்கிறப்ப, குழந்தைவேல் சுவாமிகள் யோசிச்சு பார்க்கிறப்ப, இந்த ஆலயத்திற்கான திருப்பணிகளை பண்ணு, இங்க கும்பாபிஷேகத்தை எடுத்து பண்ணுன்னு இந்த இறைவன் தனக்கு உத்தரவிடுவதாக நினைத்து அதற்கான படிகளை தான் துவங்க வேண்டும் அப்படின்னு தீர்மானிக்கிறார். ஒரு கோவில் கும்பாபிஷேகம், ஒரு ஆலயத்தினுடைய திருப்பணி, இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். எவர் எவருக்கு அந்த பேரு கிடைக்க வேண்டுமோ அவருக்கு மட்டும்தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஒரு கோவில்ல ஒரு கோவிலுக்கு தரிசனம் பண்ண போறோம், அந்த இறைவனுக்கு ஒரு முழம் நம்ம பூ வாங்கி கொடுக்கணும்னு விதியானது விதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே நம்ம பூ வாங்கி கொடுக்க முடியும். கோவிலுக்கு வர எல்லாருமா சுவாமிக்கு பூ வாங்கி தராங்க? பல பேர் வராங்க, தரிசனம் பண்றாங்க, பிரசாதத்தை வாங்குறாங்க, போறாங்க. அந்த இறைவனுக்கு ஒரு முழமேனும் ஒரு பூவை வாங்கி தரணும்னு பலருக்கும் தோன்றுவதில்லை. அதனால் இறைவனாகப்பட்டவன் எவரவரிடமிருந்து எவற்றையெல்லாம் பெற வேண்டுமோ அவருக்குத்தான் அந்த வாய்ப்பை கொடுப்பான். இந்த ஊர்ல இல்லாதவங்களா எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த குழந்தைவேல் சுவாமிகளுக்கு அந்த உத்தரவை கொடுத்து இந்த குழந்தைவேல் சுவாமிகள் அந்த ஆலயத்துல தங்கி திருப்பணிகளை செய்கிறாராம். இந்த காலத்துல இவர் வெளியூர்காரர், திருக்கழுக்குன்றத்துக்கு புதுசு. யாரு? குழந்தைவேல் சுவாமிகள். ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா உள்ளூர்ல இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் ஒன்று திரண்டு அவர்கள் கூட்டம் நடத்தி ஒவ்வொரு வீட்டுக்கும் இவ்வளவு பணம் கொடுக்கணும்னு பேசி வாங்கி அந்த காலத்துல கும்பாபிஷேகம் பெரும்பாலும் நடத்துவார்கள். எல்லாவற்றுக்கும் வெளியில போய் அந்த நாட்கள்ல அவ்வளவாக கேட்க முடியாது. இப்பெல்லாம் ஒரு கோவில் கும்பாபிஷேகம்னா சும்மா வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் போடுறாங்க, ஒரு ஃபோன் நம்பர் போட்டு பணம் குமியறது. அந்த நாளில் அப்படி அல்ல. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.